Sudharsan astrology remedy நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போது உங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் 8/9/2024 முதல் 15/9/2024 வரை இந்த வார பலன்கள் என்ன என்பதையும் ஆண் பெண் இருபாலருக்கும் தக்க பலன்கள் பரிகாரங்களை இப்போது நம் வார பலன்களாக பார்க்க இருக்கிறோம். மகா கணபதியே போற்றி, சுப்பிரமணியரே போற்றி, சிவசக்தியே போற்றி, விஷ்ணு லட்சுமியே போற்றி, பிரம்மா சரஸ்வதியே போற்றி, திக் பாலர்களே போற்றி, திக் சக்திகளே போற்றி, பஞ்சபூதங்களே போற்றி, எல்லா வல்ல இறைவனே போற்றி, எம்பெருமானே போற்றி, எங்கிருந்து கேட்டாலும் எதை வேண்டி தொழுதாலும் அங்கிருந்தே கொடுக்க அருட்பெரும் ஜோதியை வணங்கி இந்த செப்டம்பர் மாத பலன்களை இப்போது பார்ப்போம். இப்போது மேசராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட கிரகங்கள் சாதகமான சஞ்சாரத்தில் இல்லை. குடும்பம், தொழில், வெளியிடம், கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் மிகவும் விவேகத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். எந்த வகையிலும் நீங்கள் யாருக்கும் பரிந்துரைகள் வேண்டாம். இருப்பதை கொண்டு எதையும் நல்லது செய்து இந்த வாரத்தை ஏதுவாக நீங்கள் கடக்க வேண்டும். எந்த ஒரு ஆவணத்திலும் சரியாக பார்த்து முறைகளோடு கையாள்வது நல்லதே. சிலருக்கு பிரிவோ பிரச்சனைகளோ ஏதேனும் ஒரு வகையில் மன உளைச்சல் வரலாம், அல்லது கௌரவ பாதிப்புகளுக்கு கூட சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இதனால் பக்தி, பூஜை, வழிபாடு ஒன்றே உகந்தது. எல்லோரையும் அனுசரித்து போவது நல்லதே. இந்த வாரம் அதிர்ஷ்ட தெய்வம் சண்முகப் பெருமான். நிறங்கள் பழுப்பு, மெஜண்டா. வளம் தரு வாஸ்து திசைகள் வடமேற்கு, தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 8, 14, 15. வழிபாடு கந்தகுரு கவசம் படிப்பது. சந்திராஷ்டமம் 9, 10 தேதிகளில் இருப்பதால் இந்த தேதியில் நீங்கள் சற்று கவனமுடன் எதிலும் இருக்க வேண்டும். ரிஷபராசி அன்பர்களே, ஸ்திர ராசி ஆகிய உங்களுக்கு 3 ஸ்திர ராசிகளிலும் கிரகங்கள் இருப்பது முக்கிய யோகமாகும். அது மட்டுமில்லை, நீங்கள் எடுத்து செய்யும் எந்த முயற்சிகளும் ஸ்திரமானதாக அமையும். பலருக்கும் உங்களுக்கும் பக்கபலமாக நீங்கள் இருப்பீர்கள். படிப்பு, பணிகள், பயணம், பாரின் தொடர்பு, பப்ளிக் செல்வாக்கு இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமே. மற்றும் கண்ணாடி, ஃபோன், மருத்துவம், jothidam, லக்ஸுரி, உணவு இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அதிர்ஷ்ட தெய்வம் நந்தி சிவபெருமான். நிறங்கள் தூய வெண்மை, பிஸ்கட் நிறம். வளம் தரு வாஸ்து திசைகள் தென்கிழக்கு, தென்மேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 8, 9, 10. பிரதோஷ வழிபாடுகளை செய்துக்க வேண்டும். சந்திராஷ்டமம் 11, 12, 13 தேதிகள் இருப்பதால் நீங்கள் எதிலும் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லதே.
மிதுன ராசி அன்பர்களே, அதிர்ஷ்ட கிரகங்கள் கேந்திர திரிகோணத்தில் இருப்பது, அசுவர்கள் சாதகமாக இருப்பது, இதெல்லாம் இந்த வாரம் நல்ல வாய்ப்புகளே. நால்வரின் ஒத்துழைப்பு, ஜீவன முன்னேற்றம், ஸ்திர சொத்துக்கள், முதலீடுகள், பணம் சேமிப்பு, சில கடன் பைசல்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு திட்டமிட்டபடி நடக்கக்கூடும். சரீரம் சுபிட்சங்களாக இருக்கும். முக்கிய சில இடங்களுக்கு விருந்தினராக சென்று விமர்சனம் பெறுவீர்கள். உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் ஆதாயமே. அது மட்டுமல்ல, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த காரிய முயற்சிகளும் கூடிய மட்டும் அது நல்ல விதமாக அரங்கேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். அதிர்ஷ்ட நிறங்கள் சிகப்பு, இளம் பச்சை. வளம் தரு வாஸ்து திசைகள் கிழக்கு, வடக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 10, 11, 12. மற்றும் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடுகளை செய்துக்குவது நன்மையே. சந்திராஷ்டமம் 14, 15 தேதிகள் இருப்பதால் இந்த இரு நாட்களில் மட்டும் சற்று கவனமுடன் எதிலும் நீங்கள் செயல்பட வேண்டும். கடகராசி அன்பர்களே, அனுகூல கிரகங்கள் மறைவு, பாதகஸ்தானம், பாபர்கள் பலம், இதெல்லாம் இந்த வாரம் கவனத்தோடு எதிலும் செயல்பட வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியம், விவகாரங்கள், வெளி விஷயம், பிறருடைய பரிமாற்றம், இதிலெல்லாம் நீங்கள் எதிலும் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். காதல் நிலைகள், கணவன் மனைவியின் உறவுகள், இதெல்லாம் சில கட்டுக்கோப்புகள், சமயோசிதங்கள் தேவை. முக்கிய ஆவணங்களை முறைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாரிகள், முதலாளிகள், தனக்கு கீழுள்ள பணியாட்கள் இவற்றையெல்லாம் சற்று யோசித்து எதையும் செய்வது, கையாள்வது கவனமும் மிக மிக அவசியம் தேவை. கடவுள் வழிபாடுகளில் மனதை அதிகம் செலுத்த வேண்டும். அதிர்ஷ்ட தெய்வம் மகாசக்தி. அதிர்ஷ்ட நிறங்கள் கிரே, பொன்னிறம். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடமேற்கு, வடகிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 12, 13, 14. வழிபாடு அபிராமி அந்தாதி படிப்பது. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஆட்சி, யோகாதிபதிகள் கேந்திர உபஜயம், எண்ணியது ஈடேறும், எதிர்ப்புகள் நீங்கும். நிதர்சனமான சில விஷயங்களை கண்முன் கொண்டு வந்து நிற்கக்கூடிய சில வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். பூர்வீகம், பெண்வெளி, தனது தொழில், ஆள்பலம், இதெல்லாம் ஆதாயங்களே. சிலருக்கு பணியில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். செல்வமும் செல்வாக்கும் அதிகம் இருக்கும். உங்கள் ஜீவனம் எதுவானாலும் அதிலே முன்னேற்றம், தன் குடும்பத்துடன் நீண்ட தூர பயணங்கள் இருந்ததற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் அண்ணாமலை உண்ணாமலை. நிறங்கள் மஞ்சள், ரோஸ். வளம் தரு வாஸ்து திசைகள் வடகிழக்கு, தெற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 8, 14, 15. வழிபாடு ருத்ர பாராயணம் செய்வது.
கன்னிராசி அன்பர்களே, விபரீத யோகத்தில் இந்த வாரம் இடம்பெற்றுள்ளது. எதிர்பாராமல் கூட சில விஷயங்கள் திடீரென்று முடியும். படிப்பு, பயணம், பணப்பொறுப்பு, பகுதி நேர முயற்சிகள், சத் விஷயங்கள், சதிபதிகளுடைய சந்தோஷம், வாரிசுகளுடைய வளர்ச்சி யாவும் சிறப்புகள் தரக்கூடிய வாரம் இது. மற்றும் எந்த வகையில் பார்த்தாலும் உங்களை சுற்றி ஒரு ஆட்கள் கூட்டம் இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. மற்றும் மீடியா, பட்டை தீட்டும் தொழில், நறுமணப் பொருட்கள், பூமி, ரப்பர், தகரம், காவல், வனம், வருவாய்கள் இந்த ஒரு ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் எந்த வகையிலும் சற்று ஏற்றமுடையதாக இருக்கும். அதிர்ஷ்ட நிறங்கள் ஐவரி, ஸ்கை ப்ளூ. வளம் தரும் வாஸ்து திசைகள் மேற்கு, வடகிழக்கு. பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் 10, 11, 15. வழிபாடு சுப்பிரபாதம் கேட்பது, படிப்பது. துளாராசி அன்பர்களே, திரிகோண ஆதாயத்தில் முக்கிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால் எந்த முயற்சிகளும் பின்வாங்காமல் சக்சஸாக ஆக்கிக் கொள்வீர்கள். கணவனுடைய மனைவி நல்லிணக்கம், பிள்ளைகள் பேரன் பேத்திகள் சந்தோஷம், சிறப்புகளை, மனம் சந்தோஷம் நெகிழும் பல நல்ல சம்பவங்கள் நடந்தேறும். கூட்டாக மற்றும் எந்த வகையிலும் பிறருடன் சேர்ந்தோ இணைந்தோ தொழில்களில் ஈடுபடவும் தனிப்பட்ட முறையில் சில விஷயத்தை சாதிக்கவும் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருந்திடக்கூடும். சில மாற்று வழிகள் மூலமும் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படலாம். உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் இந்த வாரம் ஆதாயங்களே. அதிர்ஷ்ட தெய்வம் சொர்ண ஆகர்ஷண பைரவர். அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, கத்திரிப்பு நிறம். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடக்கு, மேற்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 8, 9, 12, 13. வழிபாடு பைரவர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, 3 ஸ்தல ராசிகளில் சுபர்கள் பாவர்கள் இருப்பது சொல், செயல், வருவாய்கள், வாய்ப்புகள், திறமை அரங்கேற்றம், திரவிய லாபம், பல நல்ல திருப்பு முனைகள் யாவும் இந்த வாரம் கைகூட பெறுவீர்கள். பெண்களை இணைத்து செய்யும் எந்த முயற்சியும் லாபகரமே. சட்டம், பூமி, mobile, communication, commission contract, pharmacy, பலபொருள் அங்காடி மற்றும் பட்டை தீட்டும் தொழில் இந்த வகை ஜீவனங்கள் யாவும் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அதிர்ஷ்ட தெய்வம் சாஸ்தா. நிறங்கள் பிஸ்கட் கலர், ஆஸ் கலர் நிறமாகும். வளம் தரும் வாஸ்து திசைகள் வடகிழக்கு, கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 9, 10, 14, 15. வழிபாடு ஐயப்பன் போற்றி ஸ்லோகங்கள் படிப்பது.
தனுசு ராசி அன்பர்களே, கேந்திர திரிகோணங்களில் மூன்று முக்கிய கிரகங்கள் இருப்பது அதிர்ஷ்டமான வாய்ப்புகளே. நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் சரியாக கைகூடும். குடும்பம், குழந்தைகள் விருப்பம் எப்படியும் நீங்கள் அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கடன் முயற்சிகள் ஓரளவு பைசலாகும். பக்குவமாக சில காரியங்களில் ஈடுபட்டு தனது ஜீவனத்துறையில் உரிய நிலைகளை கைக்கொள்வீர்கள். கன்சல்டிங், வங்கி, நீதி, ஜுவல்லரி, துணி, மருத்துவம், உணவு, மீடியா இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் நல்லதொரு ஆதாயமும் வாய்ப்புகளும் வருவாய்களும் பெற அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீராமர், ஆஞ்சநேயர். நிறங்கள் வெண்மை, சிகப்பு. வளம் தரு வாஸ்து திசைகள் வடமேற்கு, கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 8, 11, 12, 15. வழிபாடு சுந்தரகாண்டம் படிப்பது. மகர ராசி அன்பர்களே, திரிகோணங்களில் சுபர்கள் அசுபர்கள் அனுகூலமாக இடங்களில் இருப்பது இந்த வாரம் அதிர்ஷ்டம்தான். சில தடைகள் இருந்த போதிலும் அதனை எந்த வகையிலும் மீறி நீங்கள் உங்களுடைய விஷயங்களை சரியாக நீங்கள் சரி செய்து கொள்வீர்கள். சரீரம், சுகம், பிள்ளைகளுடைய எதிர்காலம், திட்டம், சில மாற்று வழிமுறைகள், கடன்கள் கட்டுவது, பிறருக்கான சில பொறுப்புகளை ஏற்று அதை சரியாக பயன்படுத்துவது, குறைந்த முதலீடுகளில் பணத்தை பெற்று தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது, உங்கள் ஜீவனம் எதுவாக இருந்தாலும் அதிலே நல்லதொரு முன்னேற்றமோ எதிர்பார்ப்போ எந்த வகையிலும் நல்ல விதமாக அமைய அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அதிர்ஷ்ட தெய்வம் சிவன், கருப்பர். நிறங்கள் சாக்லேட் நிறம், டர்க்கிஸ் ப்ளூ. வலம் தரு வாஸ்து திசைகள் தென்மேற்கு, தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 8, 9, 10. வழிபாடு சிவன் கருப்பர் ஸ்லோகங்கள் படிப்பது. கும்ப ராசி அன்பர்களே, பாபர்கள் பலமாகவும் முக்கிய கிரகங்கள் பலவீனமாகவும் உள்ளன. இதனால் இந்த வாரம் கவனமுடன் எதிலும் நீங்கள் செயல்பட வேண்டும். பல சிரமங்கள், விழிப்புடன் இல்லை என்றால் ஏமாற்றங்கள், விவகார வியாஜியங்கள் வரலாம். கடன்படும் சூழ்நிலைகளும் உண்டு. எந்த ஒரு வகையிலாவது உங்களை குற்றம் கண்டுபிடிப்பதற்கென்றே ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் தனது தொழில், குடும்ப ரகசியங்களை வெளியிடத்திலும் சமயோஜிதமாக நடந்து கொண்டு சரியான நேரங்களில் எதையும் பக்காவாக செய்து கொள்வது நல்லதே. பிறருடைய பரிந்துரைகளும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களுடைய அதிகாரிகளுடைய ஆதரவும் அவசியம் தேவை. மற்றும் தெய்வீக நிலைகளை அதிகம் கடைபிடிப்பது, பக்தி பாராயணங்களில் ஈடுபடுவது, தர்மம் செய்வது நல்லதே. அதிர்ஷ்ட தெய்வம் சப்த கன்னியர். அதிர்ஷ்ட நிறங்கள் பல வர்ணங்கள் அண்டு மெரூன். அதிர்ஷ்ட வாஸ்து திசைகள் தெற்கு, கிழக்கு. பண முயற்சிகள் கைகூடும் தேதிகள் 9, 10, 11, 12. வழிபாடு சப்த கன்னியர் வழிபாடு.
மீன ராசி அன்பர்களே, பாவர்கள் எல்லாம் சாதகமாக இருக்கிறார்கள். முக்கிய யோக கிரகமும் கேந்திர பலம். எந்த வகையிலும் தனது பாதிப்புகள் சற்று சரிபடுத்திக் கொள்வீர்கள். சுகம், சில சௌரியங்கள், நீங்கள் எடுத்து செய்யும் உங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்களோ தொழில் சம்பந்தப்பட்ட காரியங்களோ அதில் தொய்வில்லாமல் சரியாக நடத்துவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கைகூட நிறைய நிலைகள் இருக்கின்றன. சில கடன் பைசல்களும் குறைந்த முதலீடுகளில் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பழையன சிலவற்றை நீக்கி புதிதாக எதையும் மெருகேற்றிக் கொள்வீர்கள். மற்றும் உணவு, நீர், நறுமணப் பொருட்கள், பிரதிமைகள், பிரசுரம், செக்யூரிட்டி, நிதி, நீதி, பூமி, போன், மருத்துவம் இந்த ஜீவனத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் அதிக ஒரு ஆதாயங்களும் வாய்ப்புகளும் கைகூடலாம். அதிர்ஷ்ட தெய்வம் மீனாட்சி சொக்கநாதர். நிறங்கள் சில்வர் கிரே, ரோஸ். வளம் தரும் வாஸ்து திசைகள் தெற்கு, தென்கிழக்கு. பண முயற்சி கைகூடும் தேதிகள் 11, 12, 13, 14. வழிபாடு மீனாட்சி சொக்கநாதர் பாராயணங்கள்.